நம்ம பெரியமலைக்கு போன ட்ரிப்பை பார்ட் 1ல் பார்த்தோம். பாதி மலைக்கு நம்ம பாதி மலை தான் கடந்திருக்கோம்னு நினச்சிட்டு நம்ம ரொம்ப தொலைவு நடந்துனே இருந்தோம்.
அப்பா இவ்வளோ மலையில்
அப்புறம் பசங்க சொன்னாங்க, தம்பி நம்ம ஒன்றும் பாதி மலை கடக்கலை, இப்போ தான் ஒரு 20% மலையை கடந்துக்கிறோம் அப்படின்னாங்க. அங்கே பாருங்கள் அப்படின்னாங்க. என்னவா இருக்குன்னு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடக்குது. என்னப்பா மலையில் விவசாயம்லாம் பண்ணுறாங்க, கரண்ட்லாம் இருக்கா அப்படின்னு விசாரிச்சுல, கரண்ட்லாம் கிடையாதுங்க, தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, போக்குவரத்து வசதி கிடையாது.
ஆமா, இது எந்த ஏரியா?
ஆனால் இங்கே மக்கள் வந்து வசிக்கிறாங்க. எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 குடும்பம் மட்டும் இருக்குது.
ஏப்பா
மலையில் வர தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு மேலே கிளம்பியாச்சு.
கிட்டத்தட்ட
இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மலையை மேலே மேலே ஏற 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 கிட்டத்தட்ட மலை.
எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சத்தனியா புதியா மனுஷருக்கு.
எதுக்கு நம்ம ஆடியோ கொடுத்து இந்த வீடியோ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, வர முடியாது போக முடியாதவங்க கூட சந்தோஷமாக போகலாம், போகணுன்னு ஆசைப்படுற இடம் தான் இதாக இருக்கும்.
இது கம்மி குமார், இது இன்னும் பாரு பயங்கரமாக இருக்கும்.
சரி நம்ம பசங்கிட்ட எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்போன்னு பார்த்தா அவன் கொடுக்குறாங்க பாரு ஒரு ட்விஸ்ட்டு. கேட்கும் போதெல்லாம் பையா எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டால் போதுங்க.
ஐயா இன்னும் எத்தனை கிலோமீட்ரு? அவங்ககிட்ட கேட்காதப்பா, அவன் 2 கிலோமீட்டர் ரொம்ப நேரமாக சொல்லுங்கிறான்.
வரும், ஆனா வராது.
எப்போ கேட்டாலும் இதே தாங்க சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 டைம் கேட்டிருப்போம், பையா எத்தனை கிலோமீட்டர், பையா எத்தனை கிலோமீட்டர்னா தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்ம கூட்டம் போனாங்க.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
மலை 7 மலை கூட்டம் போனாங்களா 10 மலை கூட்டம் போனாங்கன்னு தெரியல. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி நம்ம கூட அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்துருக்காரு, அவராவது கரெக்டாக சொல்லாருன்னு அவர்கிட்ட போகலான்னு பார்த்தா அவர் நாக்கு தள்ள போகிறாங்க. நம்மளால் பேச முடியலப்பா, நான் பாதி மலை ஏறிட்டு இருக்கேன், நீ பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிக்கோ, அப்புறமா எது கேட்கறதா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் கேளுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாருங்க அவர்.
நம்ம பசங்க இங்கே தான் போயிருக்காங்க. ஏப்பா பெண்டு கலரிச்சா அவருக்கு?
சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடம் போய் நல்ல இடமா பார்த்தோம்.
இதோ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கேங்கில் யார் யார் இருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு என்ட்ரியை போட்டுருவோன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுங்க.
என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாங்க பாத்தியா? ஏப்பா அவங்க வந்துட்டு போனான்னு உனக்கு தெரியும்.
ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டு, இவர் நம்ம பெரிய பிஸ்னஸ் மேனு.
டேய், இந்த மூத்திர சந்துக்குள்ள வச்சு ஒரு 11 பேர் அடிச்சீங்களே, அந்த குரூப் தானே நீ?
அடுத்து இவர் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரு.
கரெக்டா கண்டுபிடிச்சீங்க ஏட்டையா?
இவர் தான் விவசாயத்துறை நண்பர் நம்ம பார்த்தோம் நம்ம.
டேய் டேய், நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுனா அந்த உடம்புல.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் சேட்டு. இவர் ஏன் ஃபேஸ் காட்ட மாட்டாருன்னா பாப்புலர் ஆகக்கூடாதான், பாப்புலர் ஆனால் அவருக்கு பிடிக்காதான்.
அப்படி ஒரு அடிடா அது.
இவர் நமக்கு வழிகாட்டி. இவர் வந்து பல மலைகளை ஏறி ரொம்ப அனுபவசாலி, பார்க்க தான் வயசில் சின்னவராக இருப்பார். சரின்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் முன்னாடி போக நம்ம எல்லாம் பின்னாடி போகிறோம் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 4-5 பேர் கிளம்ப ஆரம்பித்தாங்க. அடுத்து அங்கேருந்து பெரியானத்தை.
நம்ம பார்த்தீங்கன்னா பெரியமலைக்கு வந்திருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி மலையை கடந்துட்டோம்.
சரி எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டால் பதில்
கிட்டத்தட்ட நம்ம எதுவுமே கொண்டு வரல, தண்ணி மட்டும் தான் கொண்டு வந்தோம், சாப்பிட்றது எதுவும் கொண்டு வரல. வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏறி போயிட்டே இருக்காங்க. சரி நம்ம வீடியோ கிளிப் எடுத்தலாம், கிளிப் எடுத்தாச்சு. பெரியமலைக்கு இது வரைக்கும் யாரும் வரல அப்படின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ கிளிக் வந்து லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நம்ம வந்து சட்டையில் போட்டுருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த சட்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுன்னு சொல்லிட்டு குச்சியில் மாட்டிச்சிட்டோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதை எடுத்து கூட எடுத்துக்கணும். ஆ சொல்லுப்பா, தெரியுதா தெரியுதா பையா? எத்தனை கிலோமீட்டர்?
நான் சொல்லலை, கேட்கும் போதெல்லாம் ஏன் சொல்லுவாங்க, ஒரே பதில் தாங்க எங்கேருந்து கேட்டாலும்.
காலையிலேருந்து நடந்தே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5.
ஒன்றும் அவ்வளோ கஷ்டமெல்லாம் இல்லை, எல்லாருமே நடக்கலாம்.
இதை சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட முக்கால்வாசி மலையை கூட்டின்னு போயிட்டாங்க.
கொஞ்சம் வயசானவங்க மட்டும் நடக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் நான் மலையை முழுசாக ஏறினா இல்லையானே எனக்கு தெரிலங்க.
மழை காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி ஈரமாக இருக்கிறதுனால பாசியெல்லாம் படர்ந்துருந்தா நடக்க முடியாது நம்மளால்.
எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வழிகாட்டுறவர் முன்னாடி இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கலான்னா நம்ம நடந்து போய் அவரை பிடிக்கணும்.
ரொம்ப லாங்காக தாராளமாக நடக்கலாம்.
சரி, அவர்கிட்ட இருக்கும்போது கேட்க முடியல, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கே சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இப்போ கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணி ஏறி போகிறாங்க.
நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை எவ்வளோ நேரமாக நடக்கிறோம் நம்ம?
தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு 1.5 மணி நேரம் நடப்போமா?
தண்ணி கொடுக்கணுன்னா பாதி மலை வரைக்கும் அரை டம்ளர் கொடுப்பாங்களாம்.
ஒரு 2 மணி நேரமாக நடக்கிறோம் நாங்கள்.
பாதி மலைக்கு மேலே போக போக கால் டம்ளர் தான் கொடுப்பாங்களாம்.
கொஞ்சம் சென்டரில் டைம் ரெஸ்ட் எடுத்துறாங்க. கிட்டத்தட்ட இப்போ மழை பெய்ய 2 மாதமாக மழை பெய்யாதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியாக இருக்குது இந்த இடம்லாம்.
அதுக்கு மேலே போனால் தண்ணியே கிடையாதுங்களாம். மொத்த பேருக்கும் கொஞ்சம் தண்ணி தான்றதுனால நமக்கு என்ன பண்ணிட்டான், தண்ணி மேலே ஏற ஏற குறைச்சினே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
மழை பெஞ்ச நேரத்தில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து சரியாக வந்து இதில் போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஈரமும் கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்கும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த கோயிலுக்கு வந்துக்கிறோம். யார் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு வந்துருன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வழியில் போயிட்டே இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வழி தெரியும், சின்ன சந்து. அந்த சந்துக்குள்ளே போயிட்டு வெளியே வந்து சுற்றி வெளியே வரணும். இந்த வழியெலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிறதுனால இதில் வந்து போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 90% மலையை கடந்துட்டோம். பயங்கர ஹைட்டில் இருக்கிறோம்.
ஆமா, அதுதான் கோயில் சொல்லுமா.
என்னப்பா சுற்றி மலையாக வைக்குது,
சத்தியமா எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது.
கன்ஃபியூஷன் ஆகுதா? ஆரம்பிக்கலாமா? கமான் வாய்ஸ்,
எப்படி இந்த நாய் இப்படி ஆயிட்டோம்?
வாங்க வாங்க வாங்க.
இங்கேருந்து தவறி விழுந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்போ கீழே தான் விழணும். ஏன்னா அவ்வளோ ஹைட்டாகவும் அவ்வளோ நெடுக்காகவும் இருக்குங்க. கம்பியை பிடிச்சி ஏறணும். வயசு பசங்களே இவ்வளோ தட்டு தடுமாறி ஏறினா இன்னும் வயசானவங்களாம் வந்தால் எப்படி ஏறுவான்னு தெரில எனக்கு.
இன்னைக்கு நைட்டா?
நான் மட்டும் முன்னாடி ஏறி நின்றுட்டு மக்களே மேலே வாங்க மேலே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருந்தேங்க.
ஆ
வந்தாங்க. வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காரலான்னாங்களா. சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அந்த கேப்பில் ஒரு கிளிப் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கிளிப் எடுத்தாச்சுங்க. ஆனால் மழை பயங்கரமாக இருக்குது. மேலே இருந்து பார்க்குறது விஷயம் ரோடுங்கள்லாம் மனுஷங்கள்லாம் குட்டி குட்டியாக தெரியுறாங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
அப்பார்ட்மெண்ட்டு போகிறவங்களுக்கு தெரியும். பட்டு இந்த மாதிரி வந்து ஹில்ஸில் போயிட்டு மேலேருந்து பார்க்கும்போது கிளைமேட்டு சுச்சுவேஷன் எல்லாமே வேறு
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும்
இப்படியா போய்
மாதிரி இருக்குங்க.
நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது 4 பேருக்கு புரியப்படாது,
அதுவும் வந்து சம்மர் டைமில் போனோம் நாங்கள்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட
தெரியப்படாது.
அவரு
மழை பெஞ்ச டைமில் போயிருந்தால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருந்திருக்கும்.
அவர் தான்.
பட் போகிறதுக்கு இன்னும் லேட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா வழுக்கும், அந்த இடத்துல தண்ணி இறங்கிட்டே இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இங்கெல்லாம் மலைக்கு சாரில் மலை இருக்குது. மலை சந்தில் மூணு முடுக்குலலாம் ஒரு நல்ல பாறை ஒன்றுங்க, சரியான பாறை.
எல்லாத்துக்கும் க்ளோஸ் வைக்கிறேன். ஏன் கவலைப்படுறீங்க? வணக்கம் மக்களே.
அந்த பாறை கட்டில் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாங்க.
பாவம் க்ளோஸ் அப் வைக்கிறேன் தலைவர் வந்து வணக்கம் மக்களேன்றாரு.
ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வழிகாட்டி சொன்னார், ஏப்பா சீக்கிரம் கிளம்பலாம், நீங்கள் சொன்னால் ரெடி, நான் கிளம்புறதுக்கு கூப்பிட்டு போகிறது ரெடிங்க.
வாங் நம்பர்
எல்லாருக்கும் கேட்கலான்னு சொல்லிட்டு வச்சவங்கிட்ட வந்தால், ஏப்பா உனக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு
கோயிலுக்குள்ள ரெடி போயிட்டோம்.
புரியல, இன்னும் உள்ள சந்தேகிது.
கேட்குற அளவுக்கு நம்மளை இது பண்ணிவிட்டாங்க. நம்ம கொக்கிக்குமார் சொன்னார், நம்ம சேட்டும் சேர்ந்து அது கூட
ஆதிய மனிதர்கள் வாழ்ந்த இடம் சொல்லி சும்மா போட்டுவிடு.
என்னால் முடியலன்றதை தற்காலிகமாக சொல்லி வச்சிட்டாருங்க அவர்.
உள்ள பார்த்தீங்கன்னா பயங்கரமா.
இதே வீடியோ.
நாம.